வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பொலிரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. எஃப்சி ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. ஆறு லட்ச ரூபா ஐடிவி இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். கையில் முன்பணமாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தாலே போதும். பிளாட்ஃபார்ம் தெளிவாக இருக்கும். டயர் நாலுமே புதுசு. பின்னாடி வாழைக்காய் பட்டன் ஏற்றிருக்கு ரெண்டு டயரு. முன்னாடி ரன்னிங் பட்டனில் இருக்கும். ஸோ தெளிவான தொட்டி இருக்கும். எந்த ஒரு டென்ட்டு கின்ட்டு எதுவுமே இருக்காது. வண்டியோட ஸ்டெப்னி வண்டி பிளாட்ஃபார்முக்குள்ளார இருக்குது. பிளாட்ஃபார்ம் புது பிளாட்ஃபார்மாக இருக்கும். எந்த டென்ட்டும் கிடையாது. நேரில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ வண்டி தெளிவான வண்டியாக இருக்கும். மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. டிஎன் எழுபத்தேழு கே இருபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு ஆத்தூர் நம்பரு. அப்போலோ டயர் தான் ஏற்றிருக்கோம். So painting work, writing works எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்கும். உள்ளார கேபின் தெளிவாக இருக்கும். இன்டீரியர் தெளிவாக இருக்கும். எல்லா ஃபிட்டிங்ஸுமே உள்ளார புதுசாக தான் இருக்கும். வண்டி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கோம். கட் அடித்து வச்சுருக்கோம். ரெடி கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஓட்ட தகுதியான வண்டியாக இருக்கும். இந்த வண்டி வே லோன் வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், ஸ்கொரில் இருக்கிற நம்பருக்கு. நன்றி, வணக்கம்.